எல்லாருக்கும் வணக்கங்க. கிணறு பாருங்கள், அந்த காலத்து கிணறு. இப்போல்லாம் கிணறு இருக்கிற வீடு கம்மி தான். இதில் தான் காலம் காலமாக நாங்கள் தண்ணி சேர்ந்துவோம். தண்ணி வந்து இருக்குது, தண்ணி இருக்குது பாருங்கள், தண்ணி இருக்குது. இன்னும் மழை பெஞ்சால் தண்ணி நிறைய வந்துடும் பாருங்கள். குட்டிங்க வந்து இங்கே தங்க போகிறாங்க. சுற்றியும் காம்பவுண்ட் போட்டுட்டு இங்கே தான் விட போகிறேன். நல்ல இடம் இருக்குது, விளையாட இடம் இருக்குது உங்களுக்கு. பாருங்கள், சுற்றி வருவாங்க. குண்டு மல்லி பார்த்துருப்பீங்க, அடுக்கு மல்லி பார்த்துருப்பீங்க. இந்த வெரைட்டி பார்த்துருக்கீங்களா? இந்த மல்லி பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. இது ஒரு ஊசி மல்லி. ஸ்மெல் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். ஃப்ராக்ரன்ஸ் வந்து வெரி வெரி நைஸ், அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. ஊசி மல்லி. இது பேர் சரியாக தெரியல, காக்கட்டான்லாம் கிடையாது, முல்லையும் இல்லை, அதே போல் ராமர் மல்லியும் இல்லை, ராமர் பானன்னு சொல்லுவாங்களா அதுவும் இல்லை. இது ஒரு கூசு மல்லி, இது ஒரு வெரைட்டி. இது பாருங்கள், மழைக்கு நல்லா துளுத்து எவ்வளோ அழகாக மொக்கு வந்திருக்குது பார்த்தீங்களா? கொடி எங்கே ஏறி இருக்குது பாருங்கள். மல்லி இந்தா பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குல்ல. இந்தா பூக்கள்லாம் வந்து பூத்து மழையினால் வந்து நான் பறிக்கலை, மழையினால் வந்து நான் பறிக்கலை. பூக்கள்லாம் எப்படி மேலேருந்து கொடியிலேருந்து உதிர்ந்து எப்படி கிடக்குது பாருங்கள். பார்க்குறதுக்கே எவ்வளோ அழகாக இருக்குது தெரியுங்களா? இந்த இடத்துல நிற்கும் போது நல்ல வாசனை குமு குமுன்னு இருக்குது. சுற்றியும் கிளைமேட்டு சிலு சிலுன்னு இருக்குது. அதில் மல்லி வாசனை ரொம்ப அருமையாக இருக்குங்க.